கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். நீதிமொழிகள் 23 அதனுடைய 18வது வசனம், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென். தேவன் இந்த நாளில் ஒரு புதிய நம்பிக்கையை தருகிறார். எல்லோருடைய நம்பிக்கையும் என்னுடைய சிந்தனை ஜெயிக்க வேண்டும், என்னுடைய வாழ்வு மாற வேண்டும், என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவனுடைய ஆசீர்வாதம் உண்டாக வேண்டும், என்னுடைய தொழிலிலே தேவனுடைய நன்மை வர வேண்டும், நான் செய்கிற வேலையிலே ஒரு நன்மையை நான் காண வேண்டும், என் குடும்பத்திலே காணப்படுகிற கடன் பிரச்சனைகள், பிரிவினைகள் எல்லாம் மாற வேண்டும். கண்டிப்பாக ஒரு நாள் மாறும். நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், நிச்சயம் தேவன் எனக்கு ஒரு அற்புதத்தை தருவார் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை நிச்சயமாகவே முடிவுண்டு. உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது. ஆமென். தேவ பிள்ளைகளுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. தேவன் மேல நம்பிக்கை வச்சு அவரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று எண்ணி, அவர் நமக்கு இறங்குவார் என்று எண்ணி, அவர் நம்மை பலப்படுத்துவார் என்று எண்ணி, அவர் மேல மாத்திரம் நம்பிக்கை வச்சிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு அவர் உதவாமல் வேறு யார் உதவ முடியும்? நிச்சயம் தேவன் உங்களுடைய நம்பிக்கையை வெட்கப்படுத்தாமல், உங்களுடைய விசுவாசத்தை வெட்கப்படுத்தாமல், உங்களுடைய போராட்டத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வர, உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவை கொண்டு வர அவர் கிரியை செய்ய போகிறார். ஆமென். கலங்கி கொண்டிருந்த காலங்களுக்கு பதிலாக, போராடி கொண்டிருந்த காலங்களுக்கு பதிலாக, இறைக்கம் கொண்டு இருந்த காலங்களுக்கு பதிலாக, எண்ணிக்கொண்டிருந்த காலங்களுக்கு பதிலாக அவர் ஒரு முடிவை கொண்டு வருகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. எதிலே முடிவு? தேவனை விட்டு தூரம் போகிற எண்ணத்திலிருந்து ஒரு முடிவு, வேதம் வாசிக்க முடியவில்லையே என்று எண்ணிக்கொண்டிருந்த அந்த போராட்டத்திலிருந்து ஒரு முடிவு, ஜெபிக்க முடியவில்லையே என்று எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருந்த அந்த நிலையில் ஒரு முடிவு. எல்லாவற்றிலும் ஒரு முடிவை அவர் தரப்போகிறார். போராட்டங்கள் முடியும், கவலைகள் மாறும், கடன் பிரச்சனைகள் மாறும், தேவனுடைய சமாதானம் வீட்டுக்குள்ளே புறப்பட்டு வரும், தேவனுடைய கிருபை உங்களுக்கு எல்லார் மேலும் உண்டாகும், தேவனுடைய ஆசீர்வாதம் உங்க வீட்டின் மேல தங்கும், வீட்டுக்குள்ளே சமாதானம் உண்டாகும். போராட்டங்களை அவர் மாற்றி போடுவார். நிச்சயமாக நிச்சயமாகவே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது. இத்தனை நாள் ராத்திரி காலை பகல் நேரம் சபையிலே ஜெபித்த ஜெபத்திற்கான ஒரு முடிவு அவர் வரப்போகிறது. நிச்சயமாகவே நிச்சயமாகவே முடிவு உண்டு. கர்த்தர் கிரியை செய்கிற போல காலம், கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்ய போகிற காலம். எந்த எந்த நிலையிலே நீ கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும், எந்த எந்த இடங்களிலே ஒருவேளை துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், கர்த்தருடைய கரம் இந்த நாளிலே உங்களுக்கு உதவியாக, உங்களுக்கு பக்கபலமாக வரப்போகிறது. எல்லா போராட்டத்துக்கும் ஒரு முடிவை தரப்போகிறார். நம்பிக்கை வீண் போகாது. அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். அவர் கைவிட மாட்டார். இந்த நாளிலே அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். நிச்சயமாக முடிவு உண்டு. போராட்டத்துக்கு முடிவு உண்டு. கவலைகளுக்கு முடிவு உண்டு. அவமானத்துக்கு முடிவு உண்டு. கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை தொடங்க போகிறார். உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் ஒரு புதிய ஆரம்பத்தை தரப்போகிறார். உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது. ஒரு புதிய எழுச்சியை தரப்போகிறார். உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது. இந்த நாளிலே சந்தோஷத்தோடு அந்த நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு, அந்த நம்பிக்கையில உறுதியாயிருந்து நாம் எழுந்து புறப்படுவோம். நிச்சயம் கர்த்தர் ஜெயத்தை தருவார். உங்களுடைய வாழ்க்கையில தேவன் தருவேன் என்று சொன்ன அந்த நன்மைகளை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. தேவனுடைய கரம் உங்களுக்காக கிரியை செய்கிற காலம் இதோ. ஆமென்.